ஆரம்பிக்கலாங்களா?
நடிகர் விஜய் நடிச்சிருக்க jananayagan Release ஆகல அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி இந்த இயர் பொங்கலுக்கு ரெண்டு படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். நடிகர் விஜய் நடிச்சு இயக்குனர் எஸ் வினோத் டைரக்ஷன்ல உருவாகிருக்க ஜனநாயகன் படம் வந்து இந்த இயர் பொங்கல் ஸ்பெஷலா ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. ஆனா படத்தோட சென்சார் சர்டிபிகேட் பிரச்சனை காரணமா ஜனநாயகன் படம் ரிலீஸ வந்து மூவி டீம் தள்ளி வச்சிருக்காங்க. இதுக்கு மத்தியில ரெண்டு படங்கள் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுல ஒரு படம் வந்து நடிகர் கார்த்தி நடிச்சிருக்க வா வாத்தியார் படம். இந்த படத்தை இயக்குனர் நலன் குமாரசாமி டைரக்ட் பண்ணிருக்காரு. கிருத்தி ஷெட்டி, சத்யராஜ், ராஜ்கிரண் இவங்க எல்லாரும் முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. வா வாத்தியார் படம் வந்து லாஸ்ட் இயர் டிசம்பர் மந்தே ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய படம். ஆனா இப்ப jananayagan Release ஆகாததுனால வா வாத்தியார் படம் வந்து ஜனவரி பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆகும்னு படக்குழு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி நடிகர் ஜீவா நடிச்ச தலைவர் தம்பி தலைமையில் படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு படக்குழு சொல்லிருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் நிதிஷ் சகாதேவ் டைரக்ட் பண்ணிருக்காரு. பிரேமலு படத்துக்கு மியூசிக் போட்ட விஷ்ணுஜித் விஜய் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. தலைவர் தம்பி தலைமையில் படம் வந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு படக்குழு சொல்லிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.